எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்ட இந்த சபைக்கு நேர மேல ஆவியானவர் அப்படியே உலாவும் போது உங்க மேல வந்து உட்கார்ந்து, இவன் தகுதியானவனா இருக்கான், இவ தகுதியானவளா இருக்கா, இவளை ஒரு தீர்க்கதரிசியா மாத்துவோம், இவனை ஒரு மியூசிஷியனா மாத்துவோம், இவனை ஒரு வர்ஷிப் லீடரா மாத்துவோம், இந்த பிள்ளைய வியாக்கியானப்படுத்துற கிருபையோட பயன்படுத்துவோம், இந்த பிள்ளைக்கு சண்டே ஸ்கூல் ஊழிய அபிஷேகத்தை கொடுப்போம், இந்த பிள்ளைக்கு கிராமங்கள்ல போய் ஊழியம் செய்யக்கூடிய கிருபைகளை கொடுப்போம்னு நம்மேல் உலாவுகிற தெய்வத்திற்கு நம்மை பார்க்கும்போது நம்ம மேல இறங்கி இந்த கிருபையை கொடுக்கணும்னு அவருக்கு தோணணும். நீங்க கேட்காமலே அவர் நம்ம மேல வந்து புறாவை போல உட்கார்ந்து எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்ட இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள கர்த்தர் கிருபைகளையும் வரங்களையும் தருவார். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுமா? உங்க மேல கர்த்தருடைய வல்லமை இறங்கும், உங்க மேல ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்கும். எப்போ? எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்ட இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா அந்த